அருகம்புல்லை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அருகம்புல்லை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் கேளுங்களா. நல்லா என்ன தான் சம்மர் டைமில் வெயில் அடி அடின்னு அடித்து அருகம்புல் காஞ்சி கருவாடாக போனாலும் சரி, லைட்டாக ஏதாவது ஒரு மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அருகம்புல் நல்லா அழகாக செழிப்பாக வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்கு தேவை சின்னதாக ஒரு தண்ணி. அதேமாரி தாங்க உங்களோட வாழ்க்கையிலையும். உங்களோட வாழ்க்கையில் கஷ்டம், துன்பம், சிக்கல், சோதனை இந்த மாதிரி பிரச்சனைலாம் கண்டிப்பாக வருங்க, வராமல் இருக்காது. அதை பார்த்து என்றைக்கு சோர்ந்துடாதீங்க. என்றைக்குமே அதை பார்த்து சோர்ந்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் தோற்றுருவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கான டைமு, உங்களுக்கான நேரம் கண்டிப்பாக ஒன்று வரும். அந்த வரும்பொழுது எப்படி அந்த அருகம்புல்லுக்கு சின்னதாக லைட்டாக ஒரு துளி தண்ணி கிடச்சதும் நல்லா செழிப்பாக வளருதோ, அதே மாதிரி உங்களுக்கான டைம் வரும்போது அந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே அதை கயிறு மாரி மேலே ஏறி போய்கிட்டே இருங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கான டைம் கண்டிப்பாக வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் முடிகிற வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கை. என்றைக்குமே பாதியிலே முயற்சி பண்ணிக்கிட்டு மீதி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க, அது வாழ்க்கை கிடையாது. எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அடையிற வரைக்கும் சத்தியமாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதாங்க வாழ்க்கை. என்றைக்குமே வாழ்ந்தால் அருகம்புல் மாதிரி வாழணும். அந்த மாதிரி இருங்க. இதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. வாழ்க்கைக்கு, உங்களோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக இது தேவைப்படும். மறக்காமல் லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.